வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாவை பார்ப்போம். அதிகமாக வந்த வினாக்கள் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அறுவடைக்கும் சாலை பணிகளுக்கும் பல்வேறு இடங்களில் விதைப்பு பணிகளுக்கு மழை எப்பொழுது, இதுதான் அதிகமாக வந்திருக்குது கேள்வி. அதாவது மழை எப்பொழுது பொழியும் என்கின்ற விதைப்பிற்கு ஏற்ற, அதாவது விதைப்புக்கு தேவையான மழை. சில இடங்களில் பருத்தியும் இருக்கிறது. அதாவது இன்னும் பருத்தி முடியலை, பருத்திக்கு மழை பெய்தால் பருத்தி பஞ்சு எடுப்பதில் நனைந்து விட்டால் கடினம், அது ஒரு பிரச்சனை, அதுக்கும் கால் வந்துச்சு. சில இடங்களிலே வெங்காயம் போன்றவற்றிற்கு மழை பெய்துவிட்டால் இரண்டு இரண்டு அதாவது ரெண்டு நீர் பாய்ச்சி கூடுதலாக மழையும் பெய்துவிட்டால் அதிக ஈரமாகிவிடும் என்கின்ற ஒரு பிரச்சனை இருந்தது. அப்படிப்பட்ட கேள்வியும் இருந்தது. சாலை பணிகள், அதாவது சாலை போடும் பொழுது மழை பெய்துவிட்டால் ஒட்டாமல் போய்விடும், அது தொடர்பாக ஒப்பந்தக்காரர்களிடமிருந்து நிறைய வினாக்கள் வந்திருக்கிறது சில பகுதிகளில் இருந்து. இது அனைவற்றுக்கு அனைத்திற்குமான விடை. பொதுவாக இன்றைய தேதி வாரியாக அறிவிப்போம், அப்பதான் அவர்களுக்கு புரியும். இன்றைக்கு தேதி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. கேரள எல்லையோரத்தில் மட்டும் மழை இருக்கும். பெரும்பாலும் மாலை இரவில் தான் இருக்கும், நள்ளிரவு அதிகாலையில் இருக்கும், அவ்வளவுதான். பகலில் கொஞ்சம் சாரல் வரும் அப்பப்போ, பெரும்பாலும் அந்த சாரலும் மாலை முன்னிரவு தான் தெரியுது, மதியத்துக்கு மேலே. இன்றைக்கு இந்த சாரல் தான் அப்பாச்சி கொண்டிருப்பது உறுதியான மழை. நீலகிரி வால்பாறை உறுதியான மழை, கன்னியாகுமரி உறுதியான மழை. கன்னியாகுமரியை விட வடக்கே போக போக தான் மழை கூட. கன்னியாகுமரியை விட தேனிக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், தேனியை விட நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் கூடுதலாக இருக்கும். ஆனால் வால்பாறை விட நீலகிரி நம்பர் ஒன், அதை விட கர்நாடகாவிற்கு அதிகம், அதை விட கோவா அதிகம், அதை விட மகாராஷ்டிரா அதிகம். இப்போ கேரளா எல்லையோரத்தில் மட்டும் மழை இருக்கும். மாலை இரவில் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு லேசான மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. மைசூர்லேருந்து வரக்கூடிய காற்று கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு வடக்குல லேசான மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கு இன்றைக்கு இருபத்தி நான்காம் தேதி மாலையில இரவில். அதே போல புதுக்கோட்டை கடல் ஓரம், சிவகங்கை மாவட்டத்தின் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை ஓரம், தஞ்சாவூர் மாவட்ட பேராவூரணி கடலோர பகுதி, இங்கே மட்டும் மாலையில் மழை தெரியுது, லேசா நனைக்கிற மழை. டெல்டாவில் மாலையில் ஒரு மிரட்டல் மேகம் வரும். அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மிரட்டல் மேகம் வரும். கிருஷ்ணகிரி தருமபுரி மழை அது திருவண்ணாமலைக்கும் திருப்பத்தூருக்கும் கூட லேசாக கொடுக்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேலம் மாவட்டம் எல்லையில் கல்வராயன் மலைப்பகுதிக்கும் அதே போல நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதிக்கும் லேசாக கொடுக்கலாம். இதான் ரைட். இருபத்தி நாலு. அப்போ பாக்கி இடம்லாம் இல்லைன்னு தான் அர்த்தம். எல்லா ஊரையும் சொல்லி உங்களுக்கு இல்லை உங்களுக்கு இல்லைன்னு சொல்றதை விட பாக்கியெல்லாம் இல்லை என்று தான் அர்த்தம். அப்போ இன்றைக்கு நீங்கள் இந்த அறுவடை பணியாக இருந்தாலும் சாலை பணியாக இருந்தாலும் பூச்சி விரட்டி அடிக்கும் பணி எந்த பணியாக இருந்தாலும் இன்றைக்கு இந்த நேரத்தில் செய்யலாம். அடுத்தது பாருங்க, நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை மழை பொழிவு பரவலாகும், எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. தென் மாவட்டங்களில் குறைவாகவும் ஒதுக்குதல் கூடுதல் கூடுதலாகவும் ஒதுக்குதல் கூடுதலாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் லேசான மழையாகவும், கேரள எல்லையோரத்தில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மலைப்பகுதிகளில் கனமழையாகவும், தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களில் ஆங்காங்கே மழையும், கிழக்கே வர வர கொஞ்சம் பரப்பில் கூடி புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்களோட பகுதிகள், அரியலூர், பெரம்பலூர் போன்ற பகுதிகள், அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகள், வடகடலோர பகுதிகள், கேரள எல்லையோரம் முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும் எல்லா இடத்துக்கும் மழை உண்டு. ஆனால் ஒதுக்குதலுடன் மழை இருக்கும். சில இடங்களில் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும், சில இடங்களில் குறைவாக இருக்கும். இருபத்தி அஞ்சை விட இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழும் அதிக மழைங்க, கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை. அந்த மழை தான் டெல்டாவோட வேதாரண்யம் வரைக்கும் எட்டும். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தான் வேதாரண்யம் வரைக்கும் எட்டும், பூம்புகார் வரைக்கும் எட்டும், வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் வரைக்கும் எட்டும், புதுச்சேரி வரைக்கும் எட்டும். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. அதே போல் புதுக்கோட்டை கடலோரம் வரைக்கும், ராமநாதபுரம் தொண்டி வரைக்கும் இருக்குது. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி மாலை அல்லது இரவு, முன்னிரவு தான் பெரும்பாலும், அல்லது அதிகாலை. எப்போ வந்தாலும் அரை மணி நேரம் அவ்வளோதாங்க. கால் மணி நேரம் அரை மணி நேரம், அதிகபட்சமாக ஒரு மணி நேரம் எங்காவது பெய்தாலும் ஒரு மணி நேரத்தில் ஒரு இடத்துல பெய்யும், அவ்வளோதான். அதுக்கு மேலே இல்லை. ஒரு மணி நேரங்கிறது ரொம்ப குறைவான பரப்பில் தான் ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் தான் பெரும்பாலான பரப்பில், ஒதுக்குதலுடன் தான். அடுத்தது இருபத்தி எட்டு இருபத்தி ஐந்து இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு மாலை இரவு மழை எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. வந்தால் அரை மணி நேரம் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலையில் தென்மேற்கு பருவமழையும் இருக்கும். அடுத்தது இருபத்தி ஒன்பதாம் தேதி சில இடங்களிலிருந்து வந்த அழைப்பின் பேரில் அவர்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி பெரிய அளவில் மழை இருக்காதுன்னு சொல்லியிருந்தோம், உண்மைதான். ஆனால் தூறல் விடலாம், நனைக்கலாம். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சில இடங்களில் அது ஒரு பெரிய பாதிக்கும் மழையல்ல, பல்வேறு சுப நிகழ்வுகள், பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்குது. அதற்காக கேட்ட கேள்விக்கு அறிவித்திருந்த பதில்படி மழை இருக்காது என்று சொல்லியிருந்தோம். ஆனால் லேசாக மிரட்டும், லேசாக தூறலாம், நனைக்கலாம், அவ்வளவுதான். தூறலாம், நனைக்கலாம். இருபத்தொன்பது முப்பது ஜூலை ஒன்று ரெண்டுல மழை வாய்ப்பு இல்லை. அது எங்கே மழை பெய்யும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை மறைக்கும் இடம்னு சொல்லிங்க பார்த்தீங்களா, இந்த மதுரை மாவட்டத்தோட சரி கொடைக்கானல் மலைக்கு கிழக்கே நத்தம் பகுதி, மதுரை வடக்கு பகுதி, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி, இந்த பகுதியில் மழை இருக்கும் முப்பதாம் தேதி மற்றும் ஜூலை ஒன்று ரெண்டு. அதே போல் வட உள் மாவட்ட பகுதிகளையும் ஆங்காங்கே இருக்கும் ஒரு சில இடங்களில். ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாம் தேதியிலிருந்து மீண்டும் இந்த இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டு வரைக்கும் மழை பெய்ய போகுது இல்லையா, அதே மழை மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு மீண்டும் மழை. மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு மீண்டும் மழை. ஆக மழை பொழிவும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும், வெயிலும் இருக்கும். மழைப்பொழிவு மாலை, வெயில் முற்பகல், இடைவெளி அவ்வப்பொழுது, இடைவெளி நாட்களும் இருக்கு. அதாவது முப்பதுலேயே ஒன்று ரெண்டு, ஜூலை ஒன்று ரெண்டு ரெண்டு. அதே போல குறைவான பரப்பில் பெய்யக்கூடிய நாள் இன்றைக்கு. படிப்படியாக கூடிய பரவலான மழைப்பொழிவு மையமாக வைத்த நாள் இருபத்தாறு இருபத்தேழு, தொடங்கும் நாள் இருபத்தைந்து, நிறைவடையும் நாள் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஒரு இடங்களில் நினைக்கலாம், தூரலாம், மிரட்டலாம். இதான். அடுத்தது மூன்றிலிருந்து எட்டாம் தேதி வரை. இதுதான் இந்த ஆய்வறிக்கை. இதில் நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு இது எல்லா பொருளுமே இதில் அடங்கியிருக்கும். எல்லோருக்கும் பதில் கிடைக்கும் இடமாக இந்த அறிக்கை அமைந்திருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். அடுத்தபடியாக ஜூலை பத்துக்கு மேல் பதிமூன்று பதினாலிலிருந்து ஸ்ட்ராங்கான சிஸ்டம் உருவாகுது வங்கக்கடலில். கொஞ்சம் கொஞ்சமாக அது வடக்கு ஒடிசா என்பது மத்திய ஒடிசாவிற்கும், ஆகஸ்டில் ம தெற்கு ஒரிசா வடக்கு ஆந்திர பிரதேசமும், செப்டம்பரில் ஆந்திர பிரதேசத்திற்கும் நிகழ்வுகள் அமைந்து தென் மாநிலங்களுக்கு படிப்படியாக ஆகஸ்ட் செப்டம்பரில் மழைப்பொழிவை கூட்டும் என்பதில் மாற்றமில்லை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.